நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு சம்பவம் நாம் அறிந்திருக்கிறோம். ஒருவேளை இயேசு இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருந்த அந்த நாட்களிலே ஒரு அருமையான சம்பவத்தை நாம் இங்கே வாசிக்கிறோம். வந்தார்கள், வழியிலே நடக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். இந்த பர்திமேயு என்கிற மனிதன் வழியருகே உட்கார்ந்து பிச்சை கேட்கிறவனாய் அவன் அமர்ந்திருக்கிறான். இயேசு வருகிறான் என்று சொல்லி கேள்விப்பட்ட உடனே இயேசுவை நோக்கி அவன் கூப்பிடுகிறான். அல்லேலூயா. அவன் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவன் கூப்பிட்ட பிற்பாடு அங்கே இருக்கக்கூடிய ஜனங்கள் அவனை அதட்டினார்கள். ஆனாலும் அவன் முற்றிலும் அதிகமாய் முந்திலும் அதிகமாய் கூப்பிட்டான். இயேசு அவனுடைய சத்தத்தை கேட்டார். அவனை அழைத்து வர சொல்லும் பொழுதுதான் அந்த ஜனங்கள் அவனை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நாம் வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வசனம் சொல்கிறது, இயேசு 49வது வசனம், இயேசு நின்று அவனை அழைத்து வர சொன்னார். அவர்கள் அந்த குருடனை அழைத்து, திடன் கொள், எழுந்திரு, உன்னை அழைக்கிறார் என்றார்கள் என்று சொல்லி, திடன் கொள், திடன் கொள், திடன் கொள் என்று சொல்லி வேற அந்த பர்திமேயு என்கிற அவர்கள் அந்த வார்த்தையை இங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். திடன் கொள், திடன் கொள் என்று சொன்னால் பலப்படு அல்லது உறுதிப்படு என்று சொல்லி கூட அந்த அர்த்தத்தை நாம் பார்க்க முடிகிறது. அப்ப இந்த பர்திமேயு என்கிற அந்த குருடன் அருகே பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறான். அவனுடைய வாழ்க்கை பிறவி குருடன். ஒருவேளை இயேசு வருகிறான், கேள்விப்படுகிறான், கூப்பிடுகிறான், அதட்டுகிறார்கள், மறுபடியும் கூப்பிடுகிறான். இயேசு அவருடைய சத்தத்தை கேட்டு அவனை அழைத்து வர சொல்கிறான். அழைத்து வர சொன்ன உடனே திடன் கொள் என்று சொல்லி அங்கு சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஏன் திடன் கொள்? ஒருவேளை அந்த குருடன் ஒருவேளை கண் தெரியாத நிமித்தமாக, பிறவி குருடனாய் இருந்த நிமித்தமாக அவருடைய வாழ்விலே ஒருவேளை அவன் பலவீனப்பட்டவனாய் அல்லது சோர்ந்து போனவனாக கூட காணப்பட்டிருக்கக்கூடும். எனவேதான் இருக்கிற அந்த ஜனங்கள் அவனை பார்த்து சொன்னார்கள், திடன் கொள் என்று சொல்லி. தெய்வ ஜனமே, இந்த தெய்வ சமூகத்திலே நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஆண்டவரை தேடுகிறோம், தெய்வ சமூகத்திற்கு வந்து செபிக்கிறோம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைக்கும் நாம் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே ஒரு வியாதி, ஒருவேளை வேதனை, துக்கம் நம்மை பலவீனப்படுத்தி நாம் சோர்ந்து போய் காணப்படலாம். சோர்ந்து போய் பலவீனப்பட்டு ஒருவேளை என்ன செய்வது என்று சொல்லி கூட தெரியாத ஒரு சூழ்நிலையில, அது இதுதான் நம்முடைய வாழ்க்கை, இதோடு கூட முடிந்து விடுகிறது, இந்த வியாதி என்னை பிடித்து விட்டது நிமித்தமாக, இந்த வியாதி என்னுடைய சரீரத்தை ஒருவேளை தொட்டது நிமித்தமாக, ஒருவேளை இதுதான் என்னுடைய வாழ்க்கை என்று சொல்லி நாம் சோர்ந்து போனவர்களாய் காணப்படலாம். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்கிறார், நீ என்ன செய், திடன் கொள். ஏனென்று சொன்னால் இயேசு உலகத்திலே வாழ்ந்த நாட்களிலே அவர் சொல்லும் பொழுது சொன்னார், யோவான் எழுதின சுவிசேஷத்துல நம்ம திருப்பி வேதத்தை வாசித்து பார்க்கும் பொழுது நமக்கு தெரிந்த ஒரு வசனம் தான். 16ஆம் அதிகாரம் 33வது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது இயேசு சொல்லும் பொழுது சொன்னார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் என்ன செய்யுங்கள், ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை என்ன செய்தேன். அல்லேலூயா. இயேசு சொன்னார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஒருவேளை வியாதி, ஒருவேளை பலவீனம், ஒருவேளை பாடு, துக்கம், இது எல்லாமே எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் இயல்பாய் நடக்கக்கூடிய ஒன்று, இயல்பாய் நடக்கக்கூடிய ஒன்று. அது துன்மார்க்கனோ நீதிமானோ யாராக இருந்தாலும் சரி, அது மனிதனுடைய வாழ்க்கையில இயல்பாய் நடக்கக்கூடிய ஒன்று. நேற்று ஒரு மனிதர் மரித்து போனார் என்று சொல்லி கேள்விப்பட்டோம். இன்றைக்கு அந்த மனிதரை குறித்து ஒரு இடத்துல பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அவர் சொன்னார், ஐயோ அந்த மனிதரா மரித்து போனார், நல்ல மனிதராச்சே. ஒருவேளை ஆண்டவர் அறியாத குடும்பத்தில் இருந்து பிறந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஒருவேளை தன்னால் இயன்ற ஒருவேளை தொழில் வியாபாரம் செய்து கொண்டு தன்னால் இயன்ற ஊழியத்தை செய்து கொண்டு வந்தார். இளம் வயது. ஆனால் மரித்து போனார். நேற்று கேன்சர் வியாதியினால் பாதிக்கப்பட்டு இளம் வயது அவர் நேற்று மரித்து போனார். சொல்லும் பொழுது, பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என்னோடு பேச அவர் சொன்னார், ஏன் இப்படியெல்லாம் என்ன செய்கிறது நடக்கிறது? அவர் இந்து குடும்பத்திலிருந்து பிறந்து அதனுடைய பாரம்பரியத்தில் வளர்க்கப்பட்டு இயேசுவை ஏற்றுக்கொண்டு ஊழியத்தை செய்து கொண்டிருந்த ஒரு மனிதர் தானே, ஏன் இதெல்லாம் என்ன செய்கிறது இப்படி நடக்கிறது? ஏன் அந்த மனிதனுக்கு இப்படி நடந்தது? இப்படி நடக்கும் பொழுது நாம் சோர்ந்து போகிறோமே, மற்றவர்கள் ஒருவர் அதை பார்க்கும் பொழுது பலவீனப்பட்டு போகிறார்களே, சோர்ந்து போகிறார்களே என்று சொல்லி நான் பேசிக் கொண்டிருந்த சகோதரர் இன்னொரு இடத்துல சொன்னார். அப்ப யோசித்து பார்க்கும் பொழுது மனிதனுடைய வாழ்க்கையில அந்த உபத்திரவம், அந்த பாடு, அந்த துக்கம் என்பது எல்லா மனிதனுடைய வாழ்க்கையிலும் இயல்பாய் ஏற்படக்கூடிய ஒன்று, இயல்பாய் ஏற்படக்கூடிய ஒன்று. ஆனால் இயேசு நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு காரியம், இயேசு நம்மை பார்த்து சொல்கிற ஒரு காரியம், உபத்திரவம் உண்டு, ஆனாலும் என்ன செய், திடன்கொள், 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 நீ சோர்ந்து போகாதே, நீ பலவீனப்பட்டு போகாத. உபத்திரவத்தை கண்டு, வியாதியை கண்டு, பலவீனத்தை கண்டு, வேதனையை கண்டு நீ சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, பலவீனப்பட்டு போகாதே. திடன் கொள், நான் உலகத்தை என்ன செய்தேன்? ஜெயித்தேன். அல்லேலூயா சொல்லுங்க, அல்லேலூயா. அப்ப திடன் கொள்ள வேண்டும். உலகத்துல நம்முடைய வாழ்வில் எத்தனையோ போராட்டங்கள், எத்தனையோ பிரச்சனைகள், அந்த மத்தியிலே நாம் சோர்ந்து போகாமல் திடமனதாய், திடன் கொண்டவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். சங்கீதக்காரன் தன்னுடைய அனுபவத்துல 27வது சங்கீதத்திலே சொல்லும் பொழுது சொல்லுகிறார், திடமனதாய் இருந்து கர்த்தருக்கு என்ன செய்ய காத்திரு. 14வது கடைசி வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அந்த வேத வசனம் நமக்கு அப்படி கற்றுக் கொடுக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். சங்கீதம் 27வது சங்கீதத்துல அந்த கடைசி வசனத்தை நம்ம வாசித்து பார்ப்போம்னா அந்த வசனம் அப்படி சொல்லுகிறது பாருங்க. திருப்பி ஒரு வாசிக்கலாமா? சங்கீதம் 27ல 14வது வசனம், கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. திடமனதாய் இருந்து கர்த்தருக்கே காத்திரு. அவர் நிச்சயமாகவே அவர் திடமனதாய் நாம் இருந்து கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவார், பலப்படுத்துவார். நிச்சயமாகவே ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். அதே சங்கீத புஸ்தகத்துல நம்ம திருப்பி அடுத்த 31ஆம் அதிகாரம் 31வது சங்கீதத்துல 24வது வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது வேத வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் எப்படி இருங்கள்? திடமனமாய் இருங்கள், திடமனமாய் இருங்கள். கர்த்தருக்கு நாம் காத்திருக்கிறோம். தெய்வ சமூகத்திலே வந்து நாம் அமர்ந்திருக்கிறோம். தெய்வ சமூகத்திலே நாம் துதிக்கிறோம். எப்படி இருக்க வேண்டுமா? திடமனமாய் இருக்க வேண்டும். திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள். வேதத்திலே வாசித்து பார்க்கிறோம். யோசுவாவை குறித்து அறிந்திருக்கிறோம். ஒருவேளை கலங்கி நின்றான், என்ன செய்வது என்று சொல்லி தெரியாம. மோசே மரித்ததற்கு பிற்பாடு இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தக்கூடிய ஒரு பொறுப்பு யோசுவாவுக்கு கொடுக்கப்படும் பொழுது அந்த யோசுவாவுடைய இருதயம் கலங்கினது, கலங்கினது. யோசுவா பயந்தான், என்ன செய்வது என்று சொல்லி தெரியாத ஒரு சூழ்நிலை தான். யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், நீ பலன் கொண்டு எப்படி இரு? திடமனதாய் இரு. பலன் கொண்டு திடமனதாய் இரு, திடமனதாய் இரு. நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை பலவித போராட்டங்கள், பிரச்சனைகள், பலவிதமான வியாதிகள் நம்மை சூழ்ந்து நிற்கலாம். ஒருவேளை நாம் அதை கண்டு சோர்ந்து போகாமல், சோர்ந்து போகாமல், அதை கண்டு நாம் பலவீனப்பட்டு போகாமல் திடமனதாய் கர்த்தருக்கு இருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும். அந்த குருடனை பார்த்து சொன்னார்கள், திடன் கொள், திடன் கொள், எழுந்திரு, இயேசு நினைச்சுகிறார்.
வந்தான். அந்த குருடன் பார்வை அடைந்தவனாய் என்ன செய்தான்? திரும்பி சென்றான். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்விலே நாம் திடமனதாய் இருக்க வேண்டும். சோர்ந்து போகாமல், சோர்ந்து போகாமல். ஒருவேளை வியாதி நம்மை நெருக்கலாம், ஒருவேளை சூழ்நிலைகள் மாறாக காணப்படலாம், உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள் எதிர்மாறாக இருக்கலாம். சுற்றி நடக்கக்கூடிய காரியங்களை பார்க்கும் பொழுது அநேக நேரங்களில் நாம் சோர்ந்து போகிறோம், சோர்ந்து போகிறோம். இப்படி எல்லாம் நடக்குத, இதெல்லாம் உலகத்துல நடந்துகிட்டு இருக்க, எனக்கு ஏமாத்திரம், நான் ஏமாத்திரம், அல்லது நான் எனக்கு இப்படி நடக்குமா என்று சொல்லி இன்றைக்கு அநேக நேரங்களில அதை கண்டு நாம் பின்வாங்குகிறோம், பின்வாங்குகிறோம். இன்றைக்கு அநேகரை பார்க்க முடிகிறது, பின்வாங்கி போகிறதை பார்க்க முடிகிறது. சோர்ந்து போய் ஜெபிக்கிறதை விட்டு விடுகிறோம், வேதத்தை வாசிக்கிறதை, ஆண்டவரை தேடுகிறதை நாம் விட்டு விடுகிறோம், விட்டு விடுகிறோம், பின்வாங்கி விடுகிறோம். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய காரியங்கள், உலகத்திலே சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்மை சோர்வடைய செய்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், திடமனதாய் என்ன செய்யுங்கள், இருங்கள், திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஆண்டவர் உலகத்தை என்ன செஞ்சிருக்கிறாரு? ஜெயித்திருக்கிறார். நிச்சயமாகவே நம்மையும் ஜெயிக்கும்படியா எந்த விதமான காரியமாய் இருந்தாலும் அதில் ஜெயிக்கத்தக்கதான பலனை ஆண்டவர் நமக்கு தருவார். நாம் சோர்ந்து போகாமல் திடமனதாய் காத்திருப்போம். ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? முழங்கால் படியிட்டுக் கொள்ளுவோம். தெய்வ சமூகத்திலே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் ஜெபிக்க போகிறோம். இரவு நேரத்துல தெய்வ சமூகத்திலே நம்ம வந்திருக்கிறோம். ஒருவேளை வெறுமையாய் வந்து வெறுமையாய் கடந்து செல்வதற்காக அல்ல. வேதத்திலே வாசித்து பார்க்கும் பொழுது அன்றைக்கு இயேசுவை தேடி வந்தவர்கள் ஒருவர் கூட வெறுமையாய் திருப்பி அனுப்பப்படவில்லை. ஒரே ஒரு மனிதன் தான் திரும்பி போனான். ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அந்த ஒரு மனிதன் மாத்திரம் துக்கத்தோடு கூட போனான் என்பதை வேத வசனம் நமக்கு சொல்கிறது. மற்றபடி நீங்கள் வேதத்தை திருப்பி வாசித்து பாருங்கள். இயேசுவை தேடி வந்தவர்கள், இயேசுவினிடத்தில் வந்தவர்கள் ஒருவரும் வெறுமையாய் திரும்பி போகவே இல்லை. ஒருவர் துக்கத்தோடு கூட திரும்பி போகவே இல்லை. எல்லாரையும் ஆண்டவருடைய விருப்பங்களை, அவருடைய வேண்டுதல்களை நிறைவேற்றினார், அவருடைய தேவைகளை சந்தித்தார். ஆண்டவருடைய வாழ்க்கையை அற்புதங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார். அதே ஆண்டவர் தான், அதே ஆண்டவர் தான் இன்றைக்கும் சர்வ சிங்காசனத்திலே அவர் வீற்றிருக்கிறவராய் நம் நடுவிலே அவர் பிரசன்னமாயிருக்கிற கர்த்தர். இந்த ஆலயத்திலே ஆண்டவர் பிரசன்னமாயிருக்கிறார். அந்த இயேசுவை தேடி வந்திருக்கிறோம், அந்த இயேசுவை தேடி வந்திருக்கிறோம். ஒரு நாளும் அவர் நம்மை வெறுமையாய் அனுப்புகிற கர்த்தர் அல்ல. நம்முடைய இருதயத்தின் பாரங்கள், வேதனைகள், துக்கங்கள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிற தேவனாக இருக்கிறார். ஒருவேளை சோர்ந்து போய் பலவீனப்பட்டு, ஐயோ இப்படி எல்லாம் நடக்கிறத, இதெல்லாம் நடக்கிறத எப்படி என்கிற ஒரு கேள்வியோடு கூட சோர்ந்து போனவர்களாய் நம்ம தெய்வ சமூகத்துல வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, திடன்கொள், திடன்கொள், திடன்கொள். ஆமென். உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். திடமனதா இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறார். ஒருவேளை ஆபத்து காலத்துல நம்முடைய பலன் குன்று போகும் என்று சொன்னால், ஆபத்து காலத்துல நம்முடைய பலன் ஒருவேளை நாம் சோர்ந்து போவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்விலே நாம் பலவீனப்பட்டு விடுவோம். எனவே இந்த நாளிலே தெய்வ சமூகத்துல வந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். உலகத்தை ஜெயித்த ஆண்டவர், மரணத்தை ஜெயித்த ஆண்டவர், பிசாசை ஜெயித்த ஆண்டவர். ஆமென். இயேசு அவர் வல்லமை உள்ளவர். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் மரணத்தை ஜெயித்திருக்கிறார், பிசாசை ஜெயித்திருக்கிறார், உலகத்தை ஜெயித்திருக்கிறார். அந்த இயேசு, அந்த இயேசு உலகத்தின் முடிவு பெறும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவர், அது எதுவாக இருந்தாலும் இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். இயேசு நம்மை விட்டு ஒருபோதும் விலகுகிறது அல்ல. வேத வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது உண்மை, அது சத்தியம். ஒரு நாளும் இயேசு நம்மை விட்டு விலகுகிறவர் அல்ல. அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஒருவேளை பலவீனம் நம்மை பலவீனப்படுத்தலாம். ஆமென். பலவீனம் நம்மை சோர்வாக்கலாம். உலகத்தில் நடக்கக்கூடிய காரியங்கள், உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்மை பலவீனப்படுத்தலாம். ஆனால் இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். அந்த ஒரு நம்பிக்கையோடு, அந்த ஒரு விசுவாசத்தோடு இயேசுவை நோக்கி கூப்பிடுவோம். இயேசுவை நோக்கி கூப்பிடுவோம். எந்த பலவீனமாக இருந்தாலும் மாற்றுகிறதற்கு அவர் வல்லமை உள்ள தேவன். அவருடைய வல்லமை மாறாதது, அவருடைய வல்லமை மாறாதது. இன்றைக்கும் அவர் வல்லவராக இருக்கிறாரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவை நோக்கி கூப்பிடுவோம். அந்த நம்பிக்கையோடு திடமானதான், திடமானதான். ஆமென். சோர்ந்து போய் இருப்பானா இன்றைக்கு? ஆமென். திடமானதான். இயேசு என்னோடு கூட இருக்கிறார். இயேசு எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்ளுவார். எல்லாவற்றுக்கும் எல்லாமுமாயிருக்கிற கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். ஆமென். இயேசுவே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. அன்றைக்கு சீஷர்கள் கடலிலே பிரயாணப்பட்டு போய்கொண்டிருக்கும் பொழுது ஆமென், கடல் அலைகளை கண்டு பயந்தார்கள், நடுங்கினார்கள். இயேசு அங்கு கடந்து வந்தார். ஆமென். பயப்படாதிருங்கள், திடமனதாய் இருங்கள் என்று சொல்லி ஆமென் இயேசு அன்றைக்கு அவர்களை பலப்படுத்தினாரே. அதே ஆண்டவர், அதே ஆண்டவர் இன்றைக்கு நம்ம நடுவிலே பிரசன்னமாயிருக்கிறார். நம்மை பலப்படுத்துகிறவர், நமக்கு பலன் தருகிறவர். ஆமென். ஜீசஸ் நமக்கு பலன் தருகிறவர். இந்த இரவு நேரத்தில் ஆண்டவரே என்னை பலப்படுத்தும் அப்பா, உம்முடைய பலன் எனக்கு வேண்டும் ஆண்டவரே. இந்த பிரச்சனை, இந்த வியாதி, இந்த போராட்டம் ஆண்டவரே என்னை பலவீனப்படுத்தி வைத்திருக்கிறது அப்பா. என்னால எழும்ப முடியல ஆண்டவரே, என்னால எழும்ப முடியல ஆண்டவரே, என்னால கர்த்தாவே முடியல அப்பா. ஆண்டவரே நான் பலவீனப்பட்டு சோர்ந்து போனவனாய், சோர்ந்து போனவனாய் காணப்படுகிறேன். நீர் என்னை பலப்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவர் பலப்படுத்துவார். நன்றி ஆண்டவரே. Thank you Holy Spirit. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. அப்பா உம்முடைய மகிமை, இயேசுவே உம்முடைய வல்லமை. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம் அப்பா. உம்மையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். கர்த்தருடைய மகிமையின் பிரசன்னம், கர்த்தருடைய வல்லமையுள்ள பிரசன்னம் ஒரு விஷயங்களை பலப்படுத்தட்டும் அப்பா. ஆண்டவரே, திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறீரே. ஆண்டவரே, நாங்கள் திடன் கொள்ளும்படியாய் ஆண்டவரே உம்முடைய வல்லமையுள்ள பிரசன்னம் உம்முடைய ஆலயத்துக்குள் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் தொடட்டும், ஒவ்வொருவரையும் தொடட்டும், ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும் அப்பா. ஒவ்வொருடைய சோர்வுகளும் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே அது நடக்கும்படியா ஜெபிக்கிறோம் அப்பா. தடைகள் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. நன்றி ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் பிரசன்னத்துக்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் அப்படி செய்கிற உம்முடைய மேலான அன்புக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. ஸ்தோத்திரம் அப்பா. தொடர்ந்து நம்ம ஜெபிப்போம் மற்றவர்களுக்காக, நம்முடைய திருச்சபையின் பிள்ளைகளுக்காக. ஆமென். ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எத்தனையோ ஜனங்கள் ஆமென் இன்னைக்கு பலவீனப்பட்டு வீடுகளில் இருக்கிறாங்க, சோர்ந்து போயிருக்கிறாங்க. ஆமென். ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். அந்த ஜனங்கள் அவர்களுக்காக ஜெபிப்போம். நம்முடைய திருச்சபையின் குடும்பத்தின் பிள்ளைகள் ஆண்டவரே அவர்களை பலப்படுத்தும் என்று சொல்லுங்க. ஆமென். இயேசுவை பலப்படுத்துகிறவர் அல்லவா? ஆண்டவரே உம்முடைய வல்லமை அவர்களை தொடட்டும் அப்பா. அவருடைய பலவீனங்கள் எல்லாம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நாங்கள் நம்முடைய ஆலயத்தில் இருந்தவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை அவர்களை தொட்டு ஆண்டவரே அவர்களை பலப்படுத்தும். ஆண்டவரே நீர் பெரிய காரியங்கள் செய்வீராக. நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். ஆமென். ஜீசஸ் ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் அப்பா. மருத்துவமனையில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிப்போமா? தெய்வ சமூகத்துல மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற நம்முடைய திருச்சபையின் பிள்ளைகள் இன்னைக்கு மருத்துவமனையில இருக்காங்க. ஆண்டவரை நோக்கி பாருங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரே அவர்களுக்காக நீங்க இறங்குங்க அப்பா, அவர்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. ஆண்டவரே சரீரத்தின் உறுப்புகள் ஆண்டவரே நீங்க தொடுங்க, நீங்க தொடுங்க அப்பா. உம்மாலே ஆகும் கர்த்தாவே. செயல் இழந்த உறுப்புகளை செயல்படுத்துகிறதற்கு நீர் வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே. மரித்து 4 நாட்களான லாசருவை உயிரோடு கூட எழுப்பின ஆண்டவர் இன்றைக்கு நீர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறபடியினால் செயல் இழந்திருக்கிற உறுப்புகள் எல்லாம் செயல்படும்படியாய் பரிசுத்த தேவனுடைய வல்லமை ஆண்டவரே தொட்டு நீர் பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுகிறோம். எல்லா தடைகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விலகட்டும் ஆண்டவரே. சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்படட்டும். பொல்லாத பிசாசின் வல்லமைகள் இயேசுவின் நாமத்தினால் அது நிர்மூலமாகும்படியாக ஜெபிக்கிறோம். ஆளுகைக்கு வாய்ப்பு கொடுக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தொடர்ந்து மற்ற ஜனங்களுக்காக ஜெபிக்கலாமா? எத்தனையோ ஜனங்கள் இன்றைக்கு பலவிதமான வியாதினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். கேன்சர் வியாதினால் பாதிக்கப்பட்டவர்கள் உண்டு. ஆண்டவரே நீ தொட்டு சுகமாக்கும் என்று சொல்லுங்க. கேன்சர் வியாதினால் பாதிக்கப்பட்டு மரணத்தோடு போராடி கொண்டிருக்கிற ஜனங்கள் ஆண்டவரே நீங்க தொடுங்க ஆண்டவரே. அந்த கேன்சர் கிருமிகள் முற்றிலுமாக அழிக்கப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய வல்லமை அவர்களை தொடட்டும் என்று சொல்லுங்க. ஆமென். இருதயம் பாதிக்கப்பட்டவர்கள் ஆண்டவரே உம்முடைய வல்லமை அவர்களை தொடட்டும் அப்பா. இருதயத்தின் பாதிப்புகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. உம்முடைய கரம் அவர்களை ஆளுகை செய்யட்டும் அப்பா. சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய வல்ல கரம் அவர்களை தொடட்டும் ஆண்டவரே. சிறுநீரகங்கள் கர்த்தாவே செயல்படும்படியாய் ஆண்டவர் இரக்கம் பாராட்டுங்க ஆண்டவரே. என்ன கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமென். கர்த்தாவே வயிற்று பகுதியிலே ஆண்டவரே ஆமென் ஜீசஸ் பலவீனத்தோடு கூட இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய கரம் அவர்களை தொடட்டும், நீர் சுகமாக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்முடைய வல்ல பிரசன்னத்துக்குள்ளாய் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபையின் கரம் ஆண்டவரே ஒவ்வொருவரையும் தொட்டு சுகமாக்கட்டும் அப்பா. நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய வல்ல பிரசன்னத்துக்குள்ளாய் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா விதமான கர்த்தாவே இரவின் பயங்கரத்திற்கு, கொள்ளை நோய்களுக்கு ஆண்டவரே, வாதைகளுக்கு எங்களை விலக்கி நீர் பாதுகாத்துக் கொள்ளும். நீர் மகிமைப்படும். இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.